ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் கடையில் வந்து இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் விற்கிறது. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா வெறும் மேகசின் அந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அதிகமாக விற்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மக்களுக்கு தேவையான ஒரு அருமையான கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்களை வந்து நீங்கள் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு?
அதாவது சினிமா புத்தகத்தை விற்கிறது காட்டிலும் இதை விற்கிறது எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் சார்.
ம் ம்
அதான் அதனால தான் சார் நானே இன்ட்ரெஸ்ட் எடுத்தேன். அவங்க வந்து கேட்டாங்க, பதிப்பகத்துலேருந்து வந்து கேட்டாங்க, கிழக்கு பதிப்பகத்துலேருந்து கேட்டாங்க, இது மாதிரி நாங்கள் வந்து விற்கணும் அப்படின்ட்டு. அதுக்குன்னு தனியாக அவங்க அந்த மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்க. அதை கொடுத்தவங்க புத்தகம் விற்கிறனால அங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் இப்போ உங்களுடைய புத்தக வியாபாரம் வந்து இப்போ நாளுக்கு நாள் நீங்கள் வந்து விற்றுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு நிறைய டைட்டில் வந்துக்கிட்டே இருக்கும், மாற்றி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா?
போயிட்டு ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி மாற்றி கொடுக்கும்போது பழைய புத்தகங்கள் விற்ற புத்தகங்களே திருப்பி வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்களா?
ம். ஆ கேட்குறாங்க கேட்குறாங்க.
கேட்பாங்க. எந்த மாதிரி?
கேட்லாக் வேறு கொடுத்துருக்காங்க. நான் வந்து வர கஸ்டமர்லாம் கேட்லாக் எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
வேலை சார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன தேவைப்படுது சொல்லுங்கள் சார், நான் வாங்க முடியுமா அந்த மாதிரி நாளைக்கு வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு அவங்க அப்புறம் வாங்கிட்டு போவாங்க. அட்வான்ஸ் கூட வாங்கி வாங்கிட்டு அந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கேன்.
ம் ம் இப்போ இது மாதிரி உங்ககிட்ட ஓடுற நம்ம கிழக்கு பதிப்ப புத்தகங்களில் உங்களுக்கு எந்த மாதிரி புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அதாவது மருத்துவ சம்மந்தமாக எது போட்டாலும் உடனே ஓடிடும்.
உடனே ஓடுது.
ம். பாசிட்டிவ்.
இப்போ கிழக்கு பதிப்பகத்தில் வேற என்ன புத்தகங்கள்? அது ம மருத்துவ புத்தகங்கள் ஒரு பக்கம், வேற என்ன புத்தகங்கள் மாதிரி வந்து
ம். இந்த மாதிரி அரசியல் தலைவர்களை பற்றி வர்றது, வாழ்க்கை வரலாறு, அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்.
வாழ்க்கை வரை நல்லா போகுது. இப்போ இந்த சீனாங்கிற ஒரு புத்தகம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். நம்மள மாதிரி ஒரு கடையில் வந்து இந்த புத்தகங்களை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுறதே ஒரு நல்ல விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இரநூறு ரூபாய் ஒரு புத்தகம்.
ம்.
இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய் உள்ள பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே எங்களுடைய புத்தகமாக தான் இருக்கும், அதிகமான விலையில்.
அது ஒன்று தான் இருக்கும். ம், கரெக்டாக.
இப்போ அதை நீங்கள் விற்கிறதுக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? அதை வர்ற கஸ்டமர் வந்து எப்படி அதை எடுக்கிறாங்க?
ம்.
நீங்கள் அதை எப்படி வந்து
அதாவது நான் வந்து முதல் எடுத்தோன்னே பார்த்துட்டு இருக்கும்போது எடுத்து கொடுத்துருவேன் கையில்.
சரி ம்
எடுத்து புரட்டி பாருங்கள் சார், பிடிச்சிருந்தா வாங்க, இல்லை ஒன்றும் வாங்கணும்னு தேவை கிடையாது. சிலர் எடுக்கும்போது சொல்லுவாங்க, வேணாம் வேணாம் என்ன விலைன்னு மாத்திரம் சொல்லுங்க.
ம் ம்
விலை இருக்கட்டும் சார், முதல் புஸ்தகத்தை எடுத்து பாருங்கள், இப்போ பிடிச்சிருந்தானே வாங்க போகிறீங்க அப்படின்ட்டு கையில் கொடுத்துருவேன்.
ம் ம் ம்
கையில் கொடுத்துருவேன், பார்த்துக்கும் பார்ப்பாங்க. பார்த்து அவங்க ஒன்றும் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே.
ம் இது வரைக்கும் நீங்கள் உங்களோட உங்களோட வியாபாரம் வந்து மாதம் மாதம் அதிகமாகுதா எங்கள் புத்தகம் விற்பனையினால, இல்லை ஒரே மாதிரி சீரான வியாபாரமே நடந்துக்கிட்டு இருக்கா?
ம். ம். இல்லை, புஸ்தகம்னால கூட தான் இருக்கும், கூட தான் இருக்கும், டேர்ன் ஓவர் கூட தான் இருக்கும்.
கூட தான் இருக்கு. இப்போது இப்போ நார்மலாக இந்த மேகசின்லாம் விற்கிறீங்க இல்லையா? அரசியல் சம்மந்தப்பட்ட மேகசின் விற்கிறீங்க, சினிமா சம்மந்தப்பட்ட மேகசின் விற்கிறீங்க. இப்போ இந்த கஸ்டமர் தான் இந்த புத்தகங்களை எடுக்கிறாங்களா, இல்லை உங்கள் கடைக்கு புது விதமான கஸ்டமர் வந்து இந்த புத்தகங்களை?
அதாவது வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க. விற்கிறவங்க அப்படி இப்போ ஒருத்தர் வந்து தம் அடிக்க வர்றாரு, ஒரு தம் வாங்கிக்கிறாங்க.
ம்
அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் தம் அடிக்க அவர் வந்து பார்ப்பார், புரட்டி பார்ப்பார்.
ம் ம்
அந்த மாதிரி நிறையா
நிறையா வியாபாரம் பெருகுது உங்களுக்கு. இப்போ இந்த ஒரு நாங்கள் ஒரு ஒரு மூணு பவுச்சர் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பதினஞ்சு புத்தகங்கள் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கோம்.
அவ்வளோதான் புஸ்தகம்.
நாங்கள் இன்னும் அதிகமாக புத்தகங்கள் கொடுத்தால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா? இன்னும் பல தலைப்புகளில் உங்களுக்கு இட பற்றாக்குறை இருக்குது.
இப்போ இவ்வளோ இடத்துல வந்து நீங்கள் எல்லா பொருளையும் வைக்கணும். அது கூட எங்களுடைய கிழக்கு பதிப்பக புத்தகங்களோ இல்லை எங்களுடைய மற்ற பதிப்பகத்தில் நாங்கள் வெளியிடுற புத்தகங்களை பார்த்தீங்கன்னா வந்து மினிமேக்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது, ப்ராடஜின்னு சொல்லிட்டு சிறு குழந்தைங்களுக்கான புத்தகங்கள் இருக்குது. அது வந்து குழந்தைங்கன்னு சொல்ல முடியாது, பெரியவங்களும் வாங்கி படிக்கிற மாதிரி புத்தகங்கள் இருக்குது.
ம்
அப்புறம் வந்து ஆன்மீக புத்தகங்களும் இருக்குது, நலம்னு மருத்துவ புத்தகங்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கேட்டகரியில் புத்தகங்களை ஒரு ரெண்டு ரெண்டு பவுச்சில் வந்து புத்தகங்கள் வச்சா உங்களுக்கு எப்படி கடையோட இடத்த அடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்களா?
ம் சொல்லுங்க சார். இல்லை அது யாருக்கு?
இடத்த அடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை சந்தோஷமா ஏற்றுக்குவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கணும் சார். இதில் என்ன சார், கூட ரெண்டு ரூபா கிடச்சிருக்குன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அமிதா புக்கு விற்கிறது எவ்வளோ எனக்கு திருப்தியாக இருக்கு.
உண்மையிலே உங்களை மாதிரி நிறைய இந்த மாதிரி ஒரு ஆர்வலர்கள் வந்து இருந்தா அறிவை வளர்க்குற விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
உங்களை மாதிரி கடைகள் இன்னும் எவ்வளவோ லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டில் இருக்கு. அத்தனை பேரும் உங்களை மாதிரி ஒரு ஆர்வமாக முன் வந்து நான் இந்த புத்தகமும் விற்பேன் அப்படின்னு முடிவெடுத்து விற்றாங்கன்னா அந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தான் அதுக்கு வந்து அடிகோலின விஷயம் இல்லையா?
ம் கொண்டு வந்து இந்த கடையில் போடுங்கன்னு கொண்டு ரிஸ்க் எடுத்து போடுறீங்கல்ல, காசு வருது போகுது அடுத்த விஷயம்.
ம்
இந்த கடையில் விற்பாரு அப்படின்னு கொண்டு வந்து போடுறீங்களா சார், அதுக்கு நான் தான் சார் உங்களுக்கு நன்றி சொல்லுவேன் உங்கள் பதிப்பகத்துக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமாம்.